Hello friends, welcome to Sri Tamil channel. வீட்டில் ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் செய்யறதுன்னு தெரியலையா? 2 உருளைக்கிழங்கு இருந்தால் உடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே தட்டு காலியாயிடும். நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் நல்லா மைய தட்டிய பூண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இந்த பூண்டை நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே லேசாக இந்த பூண்டு வதங்கட்டும். பூண்டோட நிறம் மாறக்கூடாது. லேசாக எண்ணெயில் வதங்கினா மட்டும் போதும். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுனாலும் சட்டுன்னு பூண்டு கருகிடும். அதனால் லேசான சூட்லேயே பூண்டை சேர்த்து வதக்கிக்கங்க. அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து ஒரு முறை அடியோட கலந்து விட்டுக்கங்க. பூண்டு சில நேரங்களில் அடியில் ஒட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி இந்த அளவுக்கு லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் இதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவை சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. மைதா மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து இதில் 2 பெரிய உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கங்க. நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்து இதில் சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் தான் கட்டி இல்லாமல் வரும். அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கங்க. ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. தேவைப்பட்டால் 1-2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கையில் ஒட்டாமல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு.
அடுத்து கொஞ்சமாக மாவெடுத்து இந்த மாதிரி கயிறு மாதிரி திரிச்சு விட்டுக்கங்க. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் அதே மாதிரி ரொம்பவும் மொத்தமாக இல்லாமல் இந்த அளவுக்கு திரிச்சா சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு ஓரங்களையும் எடுத்து ரிங் முறுக்கு செய்கிற மாதிரி லேசாக ஓரங்களை அழுத்தி விட்டுக்கங்க. அவ்வளவுதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் ரிங் முறுக்கு மாதிரி செஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் நாம் ரெடி பண்ணி வச்சதை உங்கள் பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பேட்ச் பேட்சாக சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ரிங்ஸை மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. லேசாக அப்பப்போ திருப்பி விட்டுக்கங்க. இந்த ரிங்ஸ் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து கிறிஸ்பியாக வெந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு, கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நாம் வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா ரிங்ஸையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வச்ச நிமிஷத்துலேயே காணாமல் போகும். கூடவே கொஞ்சம் கெச்சப்பும் கொடுத்து பாருங்கள், சொல்லவே வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.